முன்னாள் முதலமைச்சர் மு. karunanidhi அவர்களுடைய 7வது நினைவு நாளான இன்னைக்கு திமுக சார்பில் அமைதி பேரணி நடத்தி அவருடைய நினைவிடத்துக்கு போய் அஞ்சலி செலுத்திட்டு வந்தாங்க. அந்த காட்சி இருக்கே அப்பா, பொம்மை முதலமைச்சர் வந்து பொம்மை மாதிரியே நடந்து போறதும், பின்னாடி இருக்க நிர்வாகிகள் எல்லாருமே கேமரா இருக்கு ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு டாட்டா காமிக்கிறதும் பாய் பாய் சொல்றதும் இந்த மாதிரி கண்கொள்ளா காட்சியா இருந்துச்சு. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னைக்கு 7வது நினைவு தினம் வேற. அவரு தமிழ்நாட்டுக்கு எந்த மாதிரியான துரோகங்கள் பண்ணியிருக்காரு அப்படின்றத பத்தி ஒரு 7 துரோகங்களை நான் உங்களுக்காக கலெக்ட் பண்ணி வச்சிருக்கேன். அதை பத்தி தான் இந்த வீடியோல முழுக்க பார்க்க போறோம். வாங்க ஷோக்குள்ள போயிடலாம். துரோகம் நம்பர் 1, பல லட்சம் ஈழ தமிழர்களுக்கு அநீதி, அமைதியாக இருந்த karunanidhi. நம்ம எல்லாருக்குமே ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். 2009 இலங்கையில உள்நாட்டு போர் அப்படின்றது பயங்கரமா வெடிச்சுது. அதுல பல லட்சக்கணக்கான ஈழ தமிழர்கள் வந்து மரணமானாங்க. நம்மளுடைய தொப்புள் கொடி உறவு மாதிரி தான் ஈழத்தமிழர்கள். அவங்களுக்கு ஆதரவா நின்றுக்கணும், குரல் கொடுத்திருக்கணும், போராட்டம் நடத்திருக்கணும். ஆனா இது எதையுமே பண்ணாம மத்திய அமைச்சரவையில ஒரே ஒரு பதவிக்காக அமைதியா இருந்தவர் தான் நம்ம karunanidhi ஐயா அவர்கள். அது மட்டுமா, அப்ப ஒரு டிராமா வேற பண்ணாரு. என்ன டிராமா உங்களுக்கு ஞாபகம் இல்லை அப்படின்னா அதை நான் இப்ப சொல்றேன், உங்களுக்கு ஞாபகம் வந்துருச்சா அப்படின்றத சொல்லுங்க. நம்ம எல்லாரும் காலையில சாப்பிடுவோம்ல, அதே மாதிரி நம்ம karunanidhi ஐயா அவர்கள் வந்து காலையில நல்லா சாப்பிட்டாருப்பா. சாப்பிட்டுட்டு பீச் ஓரமா போயிட்டு நான் உண்ணாவிரதம் எடுக்கிறேன், போராட்டம் நடத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய உணவுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி போய் உட்காந்துட்டாரு. உட்காந்து உண்ணாவிரத போராட்டம், ஈழத்தமிழர்களுக்காக நாங்க குரல் கொடுப்போம், ஆதரவா நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய உணவுக்கு முன்னாடி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி போய் அமைதியா உட்காந்துட்டாருங்க. அதுல பயங்கரமான வசனமெல்லாம் பேசினாரு. என்ன அப்படின்னா, என்னுடைய உயிரை கூட நான் பலி கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீர வசனம்லாம் பேசினாரு. ஆனா கொஞ்ச நேரத்துல என்ன நினைச்சாருன்னு தெரியல, பசி வந்துருச்சு போல இருக்கு. அதனால இந்த உண்ணாவிரதத்தை இதோட நான் முடிச்சிடுறேன் போதும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய உணவுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி அப்படியே முடிச்சுட்டு எந்திரிச்சு போய் மதிய சாப்பாடை சாப்பிட்டு முடிச்சிட்டாரு. இதுதான் தாயா பிள்ளையா பழகின தமிழர்களுக்கு அவர் செஞ்ச முதல் துரோகம். துரோகம் நம்பர் 2, கச்சத்தீவை தாரவாத்தது. அதாவது நம்ம நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு கிஃப்ட் கொடுக்குறோம் அப்படின்னா என்ன கொடுப்போம்? ஒரு சின்ன பொருளை வாங்கி கொடுப்போம். ஆனா இவரு இலங்கைக்கு கச்சத்தீவையே தாரவாத்துட்டாரு. அதுவும் எப்ப? 1974ல. அந்த கச்சத்தீவை தாரவாத்ததுனால இன்ன வரைக்குமே தமிழக மீனவர்கள் வந்து இலங்கை படையால கொல்லப்படுறதும் சிறைபிடிக்கப்படுறதும் போராட்டம் நடத்துறதும் இது அதிகமாயிட்டே தான் இருக்கு. இன்ன வரைக்கும் இதற்கான தீர்வு அப்படின்றது ஒண்ணுமே கிடைக்கல. இது எல்லாத்துக்கும் காரணம் யாரு? மு. karunanidhi அப்படின்னு சொல்லக்கூடிய முன்னாள் முதலமைச்சர் ஐயா அவர்கள் தான். துரோகம் நம்பர் 3, காவிரி டெல்டா விவசாயிகளை புறக்கணித்தல். அதாவது இவரு முதலமைச்சரா இருந்த இந்த காலகட்டத்துல காவிரி நீர் பிரச்சனை அப்படின்றது அதிகமாவே இருந்துச்சு. அப்போ கர்நாடகா கூட பேச்சுவார்த்தை நடத்துறோம் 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 சொல்லிட்டு காவிரிக்கு நீர் வரவிடாமலே பண்ணிட்டார். இப்ப எப்படி நீட் எக்ஸாம ஒழிக்கிறோம் ஒழிக்கிறோம்னு சொல்லிட்டு எல்லா இடங்கள்லயும் பொய்யா ஒரு வாக்குறுதி கொடுத்துட்டு இருக்காங்களோ, அதே மாதிரி அப்ப இருந்த முதலமைச்சர் மு karunanidhi அவர்கள் காவிரி நீர் பிரச்சனையை நாங்க தீர்த்து வைக்கிறோம் தீர்த்து வைக்கிறோம் தீர்த்து வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி கர்நாடகா கூட பேச்சுவார்த்தையை நடத்தாம போயிட்டாரு. அது மட்டும் இல்ல, காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல பல போராட்டங்களை நம்ம பார்த்திருப்போம். அதுல உதாரணத்துக்கு மீத்தேன் ஈத்தேன் போராட்டத்தை சொல்லலாங்க. அந்த மீத்தேன் ஈத்தேன் போராட்டத்துக்கு கையெழுத்தை போட்டுட்டு அதுக்கப்புறமா போராட்டம் வந்து பயங்கரமா வெடிக்குதே, மக்கள் எல்லாம் நம்மளை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்களே அப்படின்னு நினைச்ச இப்ப இருக்கக்கூடிய தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் அவர்களும் அப்ப எதிர்கட்சி தலைவரா இருந்த மு க ஸ்டாலின் அவர்களும் என்ன பண்ணாரு, ஐயோ இது எனக்கே தெரியாம நான் சைன் போட்டேங்க, என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் நடத்தினவங்க கூட போய் உட்காந்துக்கிட்டாரு. அப்போ அந்த நேரத்துல காவிரி டெல்டா பகுதியை முழுக்க அழிக்க பார்த்திருக்காரு. இது எவ்வளவு பெரிய விஷயம். காவிரியில நீர் பிரச்சனை இருக்கு அப்படின்னா ஒட்டுமொத்த தமிழகத்துக்கே பிரச்சனை வரும் அப்படின்னு உங்களுக்கு தெரியாதா ஐயா? எல்லா வேலையும் பண்ணிட்டு அமைதியா ஒரு ஓரமா போய் உட்கார்ந்துருக்கீங்க. துரோகம் நம்பர் 4, மது கடைகளை அரசு மயமாக்குதல். அதாவது அவரு முதலமைச்சரா இருந்தப்போ மது கடைகள் எல்லா இடத்துலயும் யார் வேணாலும் திறந்துக்கலாம் அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வர்றதா பேசிட்டு இருந்தாரு. அப்ப கூட இது நடந்தா நல்லா இருக்காதே, தமிழகமே கெட்டு போயிருமே அப்படின்னு நினைச்ச ராஜாஜி அவர்கள் karunanidhi அவர்கள் கிட்ட போய் பேசுறாரு. இந்த மாதிரி இந்த அறிவிப்பை கொண்டு வராதீங்க, தமிழ்நாடே வந்து மோசமா போயிடும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு வர்றாரு. மறுநாள் காலையில இந்த அறிவிப்பு வெளியே வருது. என்ன அப்படின்னா மதுக்கடைகள் அரசுமயமாக்கப்படுதல் அப்படின்ற ஒரு அறிவிப்பு வெளியே வருது. அதனால இந்த மதுக்கடைகள் எல்லா இடங்கள்லயுமே திறக்கிறாங்க. இப்போ வரைக்கும் நிறைய குடும்பங்கள் சீரழிஞ்சு போய் கிடக்காங்க. நிறைய குடும்பங்கள்ல இருக்க பெண்கள் வந்து விதவையா இருக்காங்க அப்படின்னா அதற்கு காரணம் யார் தெரியுமா? மு karunanidhi அப்படின்னு சொல்லக்கூடிய முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் தான். அது மட்டும் இல்ல, இப்ப முதலமைச்சரா இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்களும் மதுவிலக்கை நாங்க வந்து கொண்டு வருவோம், மதுவிலக்கை நாங்க கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பொய்யான வாக்குறுதி ஒண்ணு கொடுத்துட்டு இருக்காரு. துரோகம் நம்பர் 5, எல்லா இதுலயுமே ஊழல். அதாவது karunanidhi அவர்களுடைய பிறந்த நாளா இருந்தாலும் சரி, நினைவு நாளா இருந்தாலும் சரி, ஒரு ஹேஷ்டாக் அப்படின்றது பயங்கரமா ட்ரெண்ட் ஆகும். அது என்ன ஹேஷ்டாக்? Father of corruption அப்படின்ற ஒரு ஹேஷ்டாக் வந்து பயங்கரமா ட்ரெண்ட் ஆகும். அந்த வேர்டுக்கு ஏத்த மாதிரி நிறைய ஊழல் பண்ணியிருக்காருங்க. உதாரணத்துக்கு கோதுமையில ஊழல், சர்க்கரையில ஊழல், விஞ்ஞான ஊழல், வீரான ஊழல், இந்த மாதிரி நிறைய ஊழல் இருக்கு. இப்ப நான் சொன்ன ஊழல் எல்லாமே 4-5 தான் சொல்லியிருக்கேன். இதுல இவருக்கு ஒரு பேரும் இருக்கு, மாட்டிக்காம ஊழல் பண்றதுல வித்தக்காரர் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் பேசிக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, சக்கரை ஊழல் பண்ணி அவர் மாட்டிக்கிறாரு. மாட்டினதுக்கு அப்புறமா என்னங்க இது சர்க்கரையில போய் ஊழல் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டதுக்கு அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? இப்ப உதாரணத்துக்கு 10,000 சர்க்கரை மூட்டையில ஊழல் பண்ணியிருக்காரு அப்படின்னா அதெல்லாம் எங்க அப்படின்னு கேள்வி கேட்கும் போது எறும்பு தின்னுருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. எது 10,000 சர்க்கரை மூட்டைகளை எறும்பு தின்னுருச்சா? சரி, எறும்பு தின்னுச்சு ஒத்துக்கலாம். அப்ப அந்த சாக்கு மூட்டை இருக்குமே அது எங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு கரையா நரைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இதனாலதான் பல பேர் வந்து இவரை மாட்டிக்காம ஊழல் பண்றதுல வித்தக்காரன்னு சொல்லியிருப்பாங்க போல இருக்கு.
துரோகம் நம்பர் 6, குடும்ப அரசியல். அதாவது இவருக்கு அப்புறம் இந்த கட்சியே இவரோட குடும்பத்துக்கு சொந்தம் அப்படின்ற மாதிரி ஆயிருச்சு. இவரு முதலமைச்சரா இருந்தாரு, இவருக்கு அப்புறம் மு க ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சரா ஆகுறதுக்காக எல்லா வேலையும் பார்த்தாரு. இவர் இப்ப என்ன பண்றாருன்னு தெரியுமா? படிக்கவே தெரியாத ஒரு ஆளை துணை முதலமைச்சர் பதவியில உட்கார வச்சிருக்காரு. அது மட்டுமா, அவருடைய பையன் இன்பநிதியும் இதுல வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்தையே அரசியலுக்குள்ள உள்ள இழுத்து விட்டுருக்காரு. இந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னா தயாநிதி மாறன், கலாநிதி மாறன் இவங்க மட்டும் இல்லாம இவங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய பல பேர் வந்து எம்பியாவும் எம்எல்ஏவாகவும் தொழிலதிபராகவும் இவங்க குடும்பமே ஒரு செல்வ செழிப்போட தாங்க இருக்கு. ஏழ்மை நிலையிலிருந்து வந்த கலைஞர் போட்ட விதை இன்னைக்கு ஏசியாலேயே ஒன் ஆஃப் the richest ஃபேமிலியா இருக்கு அப்படின்னா அதற்கு காரணம் யாரு? மு karunanidhi அவர்கள் தான். இது எப்படி தெரியுமா இருக்கு? யாரு வேண்டுமானாலும் அர்ச்சகராகலாம், ஆனால் கலைஞர் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் ஒரு கட்சியோட தலைவராக முடியும். அப்படித்தான் இவர் வந்து குடும்ப அரசியல் அப்படின்ற ஒரு விஷயத்த வளர்த்து விட்டு போயிட்டாரு. இது தமிழர்களுக்கு செஞ்ச 6வது துரோகம். துரோகம் நம்பர் 7, கிராமப்புற உட்கட்டமைப்பு புறக்கணிப்பு. அதாவது அவர் முதலமைச்சரா இருந்த காலகட்டங்களும் சரி, இப்ப மு க ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சரா இருந்த இந்த காலத்திலயுமே சரி, நகரமயமாக்குதல் அப்படின்றது ஒரு நல்ல விஷயம் தாங்க. நகரங்கள் எல்லாத்துலயுமே இந்த மெட்ரோ போடுறது, போக்குவரத்து அமைச்சு கொடுக்கறது, பஸ் வசதி இருக்கிறது, இது எல்லாமே நல்ல விஷயம் தான். ஆனா அது எல்லாமே நகரங்களுக்கு மட்டும்தான் இருந்திருக்கு, கிராமங்களுக்கு இல்ல. கிராம பகுதிகளை அப்படியே புறக்கணிச்சிட்டாங்க. அங்க இந்த மாதிரி ஒரு விஷயம் வரவும் இல்லை. அங்க இருக்கக்கூடிய விவசாயிகளை பார்க்காமலே விட்டுட்டாங்க. விவசாயிகளுக்கு என்ன பிரச்சனை நடக்குது, விவசாயிகள் ஏன் போராடுறாங்க, அந்த மாதிரி விஷயங்கள் எதையுமே கண்டுக்காம நகரமயமாக்குதலை மட்டும் கையில் எடுத்து அந்த திட்டத்து மூலமா போயிட்டு இருக்காங்களே. அப்ப கிராமங்கள் அழிய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்களா, இல்ல தமிழ்நாட்டுல நகரங்கள் அதிகமாகணும்னு நினைக்கிறாங்களா? தமிழர்களுக்கு இந்த 7 துரோகங்கள் மட்டும் இல்ல, இன்னும் நிறைய துரோகங்கள் பண்ணியிருக்காரு. இதுலயும் அவர் முதலமைச்சரா இருந்தப்போ அவர் சேர்த்து வச்ச சொத்துக்கள் எல்லாமே 10 தலைமுறைக்கு உட்கார்ந்து சாப்பிடலாம் அந்த அளவுக்கு மக்கள் கிட்ட இருந்து காசு எல்லாத்தையுமே பறிச்சு அவர் குடும்பமே இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கு அப்படின்னா இவர் செஞ்ச பல ஊழல், பல துரோகங்கள் தாங்க முக்கியமான காரணம். இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஏழைகளோட எண்ணிக்கை அதிகமா இருக்கு, நிறைய பேர் பட்னியா கிடக்குறாங்க, இவங்க குடும்பங்கள் மட்டும் நல்லா வாழ்ந்துட்டு இருக்கு அப்படின்னா அதற்கு காரணமும் மு karunanidhi அவர்கள் தான். ஏன்னா விதை அவர் போட்டது.